அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, காலகாலமா நம்ம கடைபிடிச்சிட்டு வர்ற ஒரு பழக்கம் தாங்க. அதாவது இந்த காகத்துக்கு உணவு வச்சோம் அப்படின்னா நம்முடைய கர்ம வினைகள் எல்லாமே தீரும். நம்ம முன்னோர்களுக்கு ஒரு உணவு கொடுக்கறதா அர்த்தம் என்ன சொல்லுவாங்க இல்லையா? இன்னும் நம்மள பலருக்கு இன்னும் ஏன் கஷ்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. நம்ம என்ன புண்ணியங்கள் பண்ணினாலும் அதனால நமக்கு கஷ்டங்கள் போக மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. சில பேர்த்துக்கு சனீஸ்வர பகவானோட திசை நடக்கும், அப்படி இல்லைன்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரி ஏதாச்சும் சனி திசை நடக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல தங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த துன்பங்களிலிருந்து விலகுறதுக்கு ஒரு சின்ன பரிகாரத்தை சொல்லுவாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு வர்ற எல்லா கஷ்டங்களுமே நம்மளோட கர்மாவோட பலனுக்காக நடக்கிறது தான். அதை நம்மளால ஓரளவுக்கு குறைச்சிக்க முடியுமே தவிர முற்றிலுமாக தவிர்க்க முடியாதுங்க. அதாவது நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, நேரம் சரியில்லாத காரணத்தால ஒருத்தருக்கு அதிகமான துன்பம் வரணும் அப்படிங்கிறது விதி பலனாக இருக்கு அப்படின்னாலும், நீங்க செய்கிற சின்ன சின்ன பரிகாரத்தினாலேயோ சின்ன சின்ன புண்ணியங்களினாலேயோ உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்தினாலேயும் அளவானது இறைவனால குறைக்கப்படுமே தவிர முற்றிலுமே தவிர்க்கப்படாது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்ப நமக்கு வர்ற துன்பங்களிலிருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிடலாம் அல்லது வரக்கூடிய துன்பங்களை எப்படி குறைச்சிக்கிடலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவை சொல்ல போறோங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். அன்பர்களே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா காகத்துக்கு சாதம் வைக்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத எண்ணத்துல தொடர்ந்து அப்படி ஒரு கேள்வியானது அவங்க மனசுக்குள்ளே இருந்துட்டு தாங்க இருக்குது. சில பேர் இது நல்லதுன்னு, சில பேர் அப்படியெல்லாம் நினைச்ச நேரத்துல காகத்துக்கு சாப்பாடு வைக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்திலையுமே சொல்லிக்கிட்டு வர்றாங்க. சில பேர் சொல்றாங்க, நாங்க ரொம்ப வருஷமா தினமுமே காகத்துக்கு சாதம் வச்சுட்டு வர்றோம், எங்க கஷ்டம் அப்படிங்கிறது தீரவே இல்லை அப்படின்னு சிலர் கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு எல்லாமே சேர்த்து தாங்க இந்த பதிவை முழுமையா பார்த்து பயன்பெறுங்க. இது எது உண்மையா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது காகம் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானின் வாகனம் என்று சொல்வாங்க. அந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதுனால புண்ணியம் வந்துடுமா என்று எல்லாரும் கேட்பாங்க. ஆனா இதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் யோசிச்சு பாருங்களேன், அந்த காகத்தினால யாருக்கும் எந்த துன்பமும் வரப்போவது இல்லைங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு உயிரினம் தானே. அதுவும் தன்னோட இரையை தேடி நாளுக்கு நாள் அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். காகம் என்பது ரொம்பவே சாதுவான பிராணியாக குறிப்பிடப்படுதுங்க. சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தாலும் அல்லது நீங்க ஜோதிடரை போய் அணுகினாலும் சனி திசை நடக்கிறவங்களுக்கு அவங்க சொல்ற ஒரு பரிகாரம், காகத்துக்கு தயிர் சாதத்துல சிறிது கருப்பு எள்ளு கலந்து வைங்க, அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுவும் சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் வச்சீங்கன்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சனிக்கிழமையை மட்டும் குறிப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னா, சனி பகவானுக்கு ஏற்ற நாள் அப்படிங்கிறதுனாலதான். சரி, அந்த காகத்துக்கு சாப்பாடு வச்சோம் அப்படின்னா நம்ம குறைகள் எல்லாம் தீர்ந்துடுமா அப்படின்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய துன்பங்கள் குறைந்திடும் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ஆழமான நம்பிக்கையாக இருக்குங்க. சரி, சனிக்கிழமை மட்டும்தான் காகத்துக்கு சாதம் வைக்கணுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்க தினசரியுமே தயிர் சாதத்துல கருப்பு எள்ளை கலந்து காகத்துக்கு வச்சீங்கன்னா அது ரொம்பவே ஒரு பெரிய புண்ணிய பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க வைக்கிற சாப்பாட்டை காகம் மட்டும் எடுக்கிற போறது இல்லைங்க. சின்ன சின்ன உயிரினங்கள் அது பசிக்காக இரை தேடும் போது நீங்க கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்னா அதை சாப்பிட்டுட்டு வயிறாரவும் மனதாரவும் உங்களை வாழ்த்தும். அந்த உயிரினங்கள் உங்களை வாழ்த்தும் பொழுது அதற்கான புண்ணிய பலன்கள் கண்டிப்பாக உங்களை வந்து சேருங்க. அப்படி இருக்கும்போதே உங்களுக்கு மலையளவு இருக்கின்ற துன்பங்கள் வந்து கடுகளவாக மாறி போயிடும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. யார் எது சொன்னாலும் சரி, நீங்க ஒரு உயிரினத்துக்கு சாப்பாடு படைக்கிறது அப்படிங்கிறது அன்னதானத்துக்கு ஈடானது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சரி, காகத்துக்கு தினமும் சாப்பாடு வைக்கிறது அப்படின்னு தினமும் பழக்கத்தை வச்சிருக்கோம் அப்படின்னா அதை எப்படி வைக்கணும் அப்படின்னா, காலையில குளிச்சுட்டு தான் சமையல் செய்யணும். சமையல் செஞ்சதுக்கு அப்புறமா அதை நம்ம வந்து எச்சில் படாம தனியாக காகத்துக்கு எடுத்து வச்சிடணுங்க. அதுக்கப்புறமா பூஜை அறையில போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா அந்த காகத்துக்கு எடுத்து வச்சிருக்க சாப்பாட்டை கொண்டு போய் உங்களோட மொட்டை மாடியிலேயோ அல்லது காகங்கள் எங்கு வந்து தினமும் உட்காருதோ அது பார்க்கக்கூடிய இடத்துல அந்த சாப்பாட்டை வைங்க. அந்த காகங்கள் வந்து சாப்பாட்டை எடுத்துக்கிறதன் மூலமாகவே உங்களுக்கு அன்றாட பலன்களும் சில பேத்துக்கு உடனே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரி தினசரி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே குறைந்து போயிடும் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம கொடுக்கக்கூடிய உள்ளார்ந்த நம்பிக்கைங்க. சாப்பாட்டோட சேர்த்து அதன் பக்கத்துல ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணீரும் வச்சீங்க அப்படின்னா இன்னும் அதிக புண்ணிய பலன்கள் கிடைக்கும். இதுதான் 100% உண்மைங்க. இந்த பதிவை பார்க்குற அனைவருமே ஜீவகாருண்யமான காகத்துக்கு தினமுமே சாதம் வைக்கிறத மறந்துடாதீங்க. அன்பர்களே, வீடியோ பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.